அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத கடைசி 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குரோதி தமிழ் வருடத்தினுடைய இரண்டாவது மாதம் அப்படின்னு சொன்னால் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாதமானது சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் விசாகன் அப்படிங்கிற அசுரனை அழித்ததால் வைகாசி விசாகம் அப்படிங்கிற விழா சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்தில் கடகராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களே, சூரிய பகவான் ரிஷப ராசியில சந்தரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதமானது மிகவும் அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. மாணவர்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. உங்களின் செயல்திறன் சிறப்பாகவே இருக்கப்பெறும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையுடன் இருக்கும். உங்களின் வருமான உயர்வாழ்வில் கடனை அடைக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உங்களினுடைய வருமானம் உயர்வதற்கான பல வழிகள் பிறக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். பல நாட்களாக தடைபட்டு வந்த வேலைகள் சிறப்பாகவே நிறைவேறும். காதலில் உள்ளவர்கள் திருமண வாழ்க்கையில இணையவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. உங்களுடைய மனதில் நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். மேலும் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எந்த ஒரு வேலையையும் சிறப்பாகவே செய்து முடிச்சிடுவீங்க. அதனால் நிலுவையில் இருந்த வேலைகளை முடிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வைகாசி மாதம் உங்களின் முயற்சிகளை அதிகப்படுத்தி வெற்றிகளை குவிப்பீங்க. அரசு பணிகளில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறும். உற்சவத்தில் பதவி சம்பள உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பணி மாறுதல், இடமாற்றம் உள்ளிட்ட விருப்பங்களும் நிறைவேற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இந்த வைகாசி மாதம் அமைய பெறப்போகிறது. நிதி நிலைமை முன்னேற்றம் அடையும். வேலையில புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய உச்சத்தை தொடுவாங்க. நீங்க செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் மூலமாக நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு சுப காரியங்கள் நடைபெறும். கடினமான சூழ்நிலையில் நண்பர்கள் நல்ல ஆதரவு கிடைக்கப்பெறுவாங்க.
புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு விரும்பிய சம்பளத்துடன் நல்ல வேலை அமையப்பெறும். மற்ற இடத்துல சிக்கியிருக்கக்கூடிய உங்களின் பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களின் மரியாதை அதிகரித்து காணப்படும். அதே சமயம் சுப பலன்களும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல பணியிடத்துல உங்களினுடைய திறமையை நிறைவேற்ற நல்ல வாய்ப்புகள் அமையப்பெறும். மேலும் புதிய தொழில் அப்படி இல்லைன்னா வேலை தொடங்க நினைக்கிறவங்க அதற்கான நல்ல சூழலை நிலவுவாங்க. நிதி நிலைமை நிதி ரீதியாக முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் ஆதாயம் உண்டாக பெறும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய படைப்புகளை கொடுக்கவும் முடியும். மாணவர்கள் படிப்பிலையும் விளையாட்டு போட்டிகள்லையும் நல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவிலேயே இருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு கூடுமான வரைக்கும் அதீத நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா சுபமான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சுப பலன்கள், அதிர்ஷ்டம் போன்றவை பார்த்தீங்க அப்படின்னா நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். வைகாசி மாதம் மிகவும் சாதகமான பலன்கள் தரக்கூடியதாகவும் அமையப்பெறும். உங்களினுடைய தொழிலில் உறுதியும் மன வலிமையும் பெறுவீங்க. வேலை தொடர்பான கவலைகள் நீங்க பெறும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பல சவால்களை எதிர்கொண்டு வெற்றிகளை பெற முடியும். குடும்பத்தில் உங்களினுடைய மரியாதை அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி தந்தையுடனான உறவு மேம்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்க அதிக அளவிலேயே வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை சுமை பார்த்தீங்க அப்படின்னா சற்று அதிகமாகவும் இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் கவனத்துடன் வேலையை செய்வதன் மூலமாக வேலைகளை பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனைகளும் வராமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் ஏற்படும். தொழிலை முன்னேற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு அந்த முயற்சியில் வெற்றியும் பெறுவீங்க. இந்த வைகாசி மாதமானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதற்கு இணையான செலவுகளும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்திலையும் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். இருப்பினும் அது உடனே சரியாகிடும். அதிகப்படியாக பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் சிறிது நேரத்திலேயே சரியாகி சாதகமான சூழ்நிலையை உண்டு பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணிபுரிபவர்களை, உடன் பணிபுரிபவர்களை நம்புவதால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபமும் ஏற்படும். என்றாலும் அந்த லாபத்தை பயன்படுத்தி தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு மாற்ற உபயோகப்படுத்திக் கொள்வீங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய ஒரு காலமாகவும் அமையப்பெறலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண தடை ஏற்பட்டிருப்பவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடும். சுப காரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாக பெறும். அதே மாதிரி வேலையையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் திறம்பட செய்து உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை கேட்பதற்கு உகந்த காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறப்போகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த அனைத்து நற்செயல்களும் படிப்படியாக நடைபெற ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக பெறும். சுப காரியங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிதாக வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து போன்றவை வாங்குவதற்குரிய யோகமும் ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு விரும்பிய சலுகைகள் கிடைக்கலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழிலை தொடங்குவதற்குரிய உத்வேகமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. அதில் வெற்றியும் நீங்கள் காண்பீங்க. அதே மாதிரி கொஞ்சம் நிதானத்துடன் செயலாற்றக்கூடிய காலமாகவும் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமையலாம். பொருளாதாரம் அப்படின்னு வரும் பொழுது பணவரவு ஏற்படுவது அப்படிங்கிறது மாத பிற்பகுதியில் சற்று சிரமமாகவே இருக்குங்க. அதே மாதிரி விரயங்கள் அதிக அளவில் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. உஷ்ண நோயால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். பெற்றோர்களிடமும் உடன் பிறந்தவர்களிடமும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பாத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். வேலையை விட்டு விடலாமா அப்படிங்கிற எண்ணமும் ஏற்படலாம். எந்த முடிவையும் இந்த மாதம் எடுக்காமல் தள்ளி வைப்பது நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது அப்படிங்கிறது மாத பிற்பகுதியில் சற்று சிரமமாகவே இருக்கும். ஆனால் மாதம் ஒரு பகுதியில் தாராளமாக கிடைக்கும். அதே மாதிரி தொழிலை சிறப்பாக நடத்துவதற்கு சில முட்டுக்கட்டைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டாக பெறும். இருப்பினும் நீங்கள் அவ்விஷயங்களை திறம்பட செய்து கையாளுவீங்க. ஒரு சிலருக்கு அவர்களுடைய பழைய கடன்களை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். தாங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலை கொள்ளும். இதுவரைக்கும் தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்துமே படிப்படியாக சுமூகமாக நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலையில் இருப்பவர்கள் அவர்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறுவாங்க. அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் வேலை விஷயத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அலட்சியத்தோடு நடந்து கொள்ளக்கூடாது. அலட்சியத்தின் காரணமாக சில பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. புதிய தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு, தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறந்த மாதமாக விளங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதமானது நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. எந்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதை விட 2 மடங்கு செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க பாருங்க. உடல் நலத்திலையும் சற்று கவனமாக இருங்க. ஆரோக்கிய செலவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையற்ற நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமாக குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சகோதரர்களால் ஆதாயமும் உருவாகலாம். அதே மாதிரி என்னதான் கடினமான வேலைகளை செய்தாலும் நற்பெயர் கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வைத்தீஸ்வரரை வழிபட அனைத்து வித பிரச்சனைகளும் முடியும். விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். குடும்பத்தில் நிம்மதியும் சுபிக்ஷமும் உண்டாக பெறும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும்.